மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழர்களுடைய முதற்கடவுள் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுடைய முதல் படை வீடு வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம். சங்க இலக்கியங்களில் பரங்குன்றம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. பரன் என்றால் பரம்பொருள், சிவபெருமானை போன்று தோற்றமளிக்கக்கூடிய மலை, அதனால அது பரன்குன்றம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. பின்னாளில் தென்பரங்குன்றம்னு சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியங்களில் திரும்ப வந்து தமிழர்கள் எப்போதுமே மரியாதைக்குரியவர்கள், அடுத்தவர்களை மரியாதையுடன் அழைப்பார்கள் என்பதற்காக திருப்பரங்குன்றம் என்று அழைத்திருக்கின்றார்கள். திருமுருகாற்றுப்படையில் வந்து திருப்பரங்குன்றத்தை பற்றி சிறப்பாக பாடியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சைவ தலமான அந்த மலை மீது ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள் மலை உச்சிக்கு சென்று அசைவ உணவு அருந்தி இந்துக்களினுடைய இதயத்தில் ஈட்டியை பாய்ச்சி மத மோதலை வந்து உருவாக்க நினைத்திருக்கின்றார். அவருக்கு முதல்ல வீர இந்து பேரமைப்பு சார்பாக வன்மையான கண்டனங்களை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நவாஸ்கனி யாருன்னு நினைக்கிறீங்க? ST courier. ST கொரியர்ன உடனே உங்களுக்கு என்ன தெரியுது? சாபர் சாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெத்தமட்டைன், அதாவது மெத்தமட்டைன் வந்து அவன் கடத்தினான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவனுடைய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போதைப் பொருளை வந்து அங்கங்கே தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் எடுத்து செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நவாஸ்கனி வந்து எந்த மண்ணிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்மளாம் பார்த்தோம்னா தமிழர்கள் வந்து நம்மளாம் வெட்கி தலைகுனிய வேண்டும். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அமெரிக்காவில் நடைபெற்ற சிக்காகோ மாநாட்டில் இந்து மத பெருமைகளை எல்லாம் அங்கே பேசி விட்டுட்டு முதன் முதல்ல பாரதத்துக்கு திரும்பிய போது பாம்பன் மண்ணில் தான் வந்து காலடி வைத்து இறங்கினார் பாஸ்கர சேதுபதியை சந்திப்பதற்காக. அப்படிப்பட்ட மண்ணிலிருந்து இந்த நவாஸ்கனியை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்களே ராமநாதபுரம் மக்கள், அவர்கள் வந்து வெட்கை தலைகுனிய வேண்டும். நாட்டை தேசத்தை நேசித்தாரே அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த மண்ணிலிருந்து இந்த மக்கள் வந்து நவாஸ்கனியை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்களே, அதற்கு ராமநாதபுரம் தொகுதி மக்கள் வந்து வெட்கி தலைகுனிய வேண்டும். பாஸ்கர சேதுபதி அவர்கள் அரசாட்சி புரிந்த அந்த ராமநாதபுரம் மண்ணிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு நபரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்களே, அந்த மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். தேசியமும் தெய்வீகமும் என இது இரு கண்கள் என்று போற்றி வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவதரித்து அந்த மாவட்டம் முழுவதும் அவர் காலடிபடாத இடமே இல்லை என்று பயணித்த அந்த மகான் பிறந்த மண்ணிலிருந்து இப்படிப்பட்ட நபரை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கு பிரதிநிதியாக அனுப்பியிருக்கிறார்களே, அந்த மக்கள் வந்து வெட்கி தலைகுனிய வேண்டும். அப்படிப்பட்ட மண்ணிலிருந்து வந்த நவாஸ்கனி அவர்களே, நீங்கள் அந்த மண்ணினுடைய மக்களுக்கான அடிப்படை தேவைகளை எல்லாம் நீங்கள் வந்து நெஞ்சில் கைவத்தி சொல்லு நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றாயா? ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் இன்னும் குடிநீர் தேவைக்காக ஆற்றிலே பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்திலே நீர் ஊறிய பிறகு அந்த நீரை எடுத்து குடத்திலே ஊற்றி தலையில் சுமந்து சென்று இன்னும் குடிநீர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இல்லந்தோறும் நீ குடிநீரை சென்று சேர்த்திருக்கின்றாயா நவாஸ்கனி அவர்களே? நீ எப்படி இந்த மாதிரியான வேலைகளை செய்வை? மக்கள் பணியை எப்படி செய்வை? உனக்கு தீவிரவாதம் செய்பவருக்கு துணை நிற்பதற்கும் மத மோதலை உருவாக்குவதற்கும் உனக்கு நேரம் போதாமல் இருக்கும்போது நீ மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நீ எப்படி கவனம் செலுத்துவாய்? நாடாளுமன்ற மக்களுக்கான அடிப்படை தேவைகளை உருவாக்கி தருவதற்காக உன்னை உருவாக்கி தேர்ந்தெடுத்தால் நீ ராமநாதபுரத்திலே தேவையான விஷயங்களை செய்து கொடுக்காமல் திருப்பரங்குன்றம் மலை மீது அரசியல் செய்ய வந்திருக்கின்றாய். நீ எப்படிப்பட்டவனியே? நீ ஏற்கனவே சாபர் சாதிக்கு கடத்திய அந்த மெத்தமட்டைன் போதைப் பொருளை வந்து உன்னுடைய நிறுவனமான எஸ்டி குரியர் தான் வந்து இந்தியா முழுவதுக்கும் சப்ளை செய்ததாக வந்து என்ஐஏ உங்கள் ஆஃபீஸ்ல ரெய்டு விட்டதை வந்து நாங்கள் ஒன்றும் அறிந்திருக்காமல் இல்லை. உனக்கும் தமிழர்களுக்கு என்ன சம்மந்தம்? நீ எதுக்கு வந்து தமிழர்களுடைய பண்பாட்டை வந்து நீ மதிக்க போகிற? நீ ஏன் ஆப்கன் வம்சத்தை அடிமை, சரியா? சிக்கந்தர் பாசா அவன் யாருன்னு உனக்கு உண்மைக்கே வரலாறு தெரியாதா? சிக்கந்தர் பாசா யார்? ஆப்கன் வம்சத்தை அடிமை. மதுரையை ஆட்சி புரிந்த மன்னர்களை நயவஞ்சமாக கொன்று கொலை புரிந்து ஆட்சியை கைப்பற்றி மதுரை மக்களை கொடுங்கோல் ஆட்சி சொல்லனா துயரத்துக்கு ஆட்படுத்தி கொடுங்கோல் ஆட்சி புரிந்த இந்த சிக்கந்தருக்கு திருப்பரங்குன்றம் மலை மீது வந்து தர்கா தேவையா? திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா? சிக்கந்தர் எதற்காக கொல்லப்பட்டான்? நவாஸ்கனி அவர்களே, வரலாறை நீங்கள் திருப்பி பாருங்கள். விஜயநகர பேரரசனுடைய இளவரசன் கோயில்களை மீட்கும் பொருட்டு கம்பண்ண உடையார் மதுரை மீது படையெடுத்து சிக்கந்தரோடு போரிட்டு வெல்கிறான். மதுரையிலிருந்து தப்பித்து ஓடிய இந்த சிக்கந்தர் திருப்பரங்குன்றம் மலை அருகே பதுங்குகிறான். அவனை நேரடியாக மோதி கொலை செய்து விடுகிறார்கள். அந்த ஆப்கன் வம்சத்தை அடிமை மதுரை மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தானே கொடுங்கோலன், அவனை வென்று விட்டோம் என்பதற்காகத்தான் அங்கே ஒரு அடையாளம். அவனுடைய உடலும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கோரிப்பாளையத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. பின் ஏன் திருப்பரங்குன்றம் மலை மீது தர்கா உருவானது என்று நினைக்கின்றீர்களா? இந்த நவாப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் நம்ம மீது வந்து படையெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம் நிலத்தை பிடித்த போது இவர்கள் எல்லாம் வந்து அந்த ஆங்கிலேயனுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றார்கள். நாங்கள் தென் தமிழகத்தை பிடிப்பதற்கு உங்களுக்கு உறுதுணையாக, உங்களுக்கு அல்லக்கையாக நாங்கள் இருக்கின்றோம். அதற்கு பதிலாக இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது நீங்கள் எங்கள் சிக்கந்தருக்கு ஒரு தர்காவை கட்ட அனுமதி தாருங்கள் என்று ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டு அங்கே தர்காவை உருவாக்குகிறார்கள். ஏன்னா 6ஆம் 7ஆம் நூற்றாண்டிலே வந்து குடைவரை கோயிலாக கட்டப்பட்ட திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு 150 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு தர்காவிற்கு அது திருப்பரங்குன்றம் மலையையே நீங்கள் விழுங்க பார்க்கிறீர்களா? ஏன்னா அயோத்தி வரலாறு எல்லாம் மறந்து விட்டதா? மிஸ்டர் நவாஸ்கனி அவர்களே, நீங்களெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக மக்கள் பணி செய்வதற்கு கொஞ்சம் கூட அருகதையற்ற நபர். நீங்களெல்லாம் தானாக முன்வந்து உங்களுடைய பதவியை ராஜினாமா செய்து கொள்ளுங்கள். மக்கள் பணி செய்ய தெரியாத தீவிரவாத எண்ணம் கொண்ட தீவிரவாதிகளுக்கு உதவக்கூடிய உங்களை போன்ற நபர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த ராமநாதபுரம் மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும்.